சிதம்பரத்தின் நம்பர் ஒன் டியூஷன் சென்டரான Kalam Tuition Center YouTube சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வேதியியலில் இருக்கக்கூடிய அணு அமைப்பு அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ ஏற்கனவே கெமிஸ்ட்ரிக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தோம், ஃபிசிக்ஸ்க்கு ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்க மேலே ஐ பட்டனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துட்டு வாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அணு அமைப்பு, இதில் பார்த்தீங்கன்னா அணுக்கள்னா என்ன அப்படின்றத போன வீடியோவில் பார்த்துருந்தேன். மேலே ஐ பட்டன்லேயே அந்த லிங்க்கு கொடுக்குறேன், சரிங்களா? அப்படி இல்லைன்னா இந்த வீடியோ முடிகிறப்ப லாஸ்ட்லேயும் அந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். இதில் வந்து நானோமீட்டர் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒன்று இன்ட்டு பத்து பவர் மைனஸ் ஒம்பது, சரிங்களா? அணுன்றது ரொம்ப சின்னது அப்படின்னு நமக்கு தெரியும். ஏ அதே நேரத்தில் நானோமீட்டர் அப்படின்ற அளவு எப்படி அளக்குறாங்கன்னா ஒன்று இன்ட்டு பத்து பவர் மைனஸ் ஒம்பது அளவு உள்ள சின்ன ஒரு பகுதி தான் வந்து நானோமீட்டர். பென்சில் இருக்கு இல்லையா, அதோட அளவு பார்த்திங்கன்னா ஒன்று இன்ட்டு பத்து பவர் மைனஸ் ரெண்டு. ரத்த சிவப்பணு அது வந்து பத்து பவர் மைனஸ் நாலு. வைரஸ் வந்து ஒன்று இன்ட்டு பத்து பவர் மைனஸ் ஆறு. தூசி துகளுக்கு ஒன்று இன்ட்டு பத்து பவர் மைனஸ் ஏழு. அணுவோட அளவு எப்படின்னா ஒன்று இன்ட்டு பத்து பவர் மைனஸ் பத்து வரைக்கும் இருக்கக்கூடியது. அதே மாதிரி இதுவரை கண்டுபிடிக்கப்பட்டு ஏற்றுக்கொள்ளப்பட்ட தனிமங்கள் நூற்றி பதினெட்டு. இதில் தொண்ணூற்றி ரெண்டு பார்த்திங்கன்னா இயற்கையிலே கிடைக்கிது அப்படின்னு இருக்காங்க. அடு அடிஷ்னலாக இருக்கக்கூடிய இருபத்தி ஆறு தான் நம்ம என்ன பண்ணுறோம்னா ஆய்வகத்தில் உருவாக்குறோம். அது மட்டும் இல்லாமல் இயற்கையில் கிடைக்கக்கூடிய தனிமங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா தாமிரம், இரும்பு, தங்கம் மற்றும் வெள்ளி. ஆய்வகத்தில் தயாரிக்கக்கூடியது என்னென்னா டெக்னீஷியம், புரோமீதியம், நெப்டியூனம், புளூட்டோனியம் அப்படின்றதெல்லாம் ஆய்வகத்தில் கிடைக்கக்கூடியது. அணு என்பது அட்டாமஸ் என்ற கிரேக்க சொல்லிலிருந்து, அதாவது ஆட்டம்னு சொல்கிறோம் இல்லையா, அது அட்டாமஸ் அப்படின்ற கிரேக்க சொல்லிலிருந்து உருவானதுன்னு சொல்கிறாங்க. தாமஸ் என்பது உடையக்கூடிய அப்படின்னா மிக சிறிய துகள், அட்டாமஸ் என்பது உடைக்க முடியாத துகள் அப்படின்னு சொல்லி அர்த்தம். முதன்மையில் அணுவை பூர் அணுவை பற்றிய அறிவியல் பூர்வமான கொள்கை வெளியிட்டவர் ஜான் டால்டன். ஜான் டால்டனோட அணுக்கொள்கை அப்படின்னு ஒன்று இருக்குது, சரிங்களா? ஸோ இந்த ஜான் டால்டனோட ஸ்டூடெண்ட்ஸ் தான் வந்து தாம்சன், தாம்சனோட ஸ்டூடெண்ட் தான் ரூத்தர்ஃபோர்டு, சரிங்களா? இவர் என்ன பண்ணுறாரு, அணுன்னு ஒன்று இருக்குன்னு கண்டுபிடிக்கிறாரு. அடுத்து தாம்சன் வராரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலில், அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் ரூத்தர்ஃபோர்டு. டால்டனின் அணுக்கொள்கை நான் சொன்னேன் இல்லையா, அதுதான். அதில் என்ன சொல்கிறாங்கன்னா பருப்பொருட்கள் மிக சிறிய துகளால் உருவாக்கப்பட்டிருக்கின்றன அப்படின்னு மட்டும்தான் சொல்கிறாங்க. அந்த குட்டி துகளுக்கு டால்டன் வந்து அணு அப்படின்னு பேர் வைக்கிறாரு. அணு என்பது மிக குட்டியாக இருக்குது, அதை வந்து உடைக்க முடியாது, அது வந்து கோள வடிவத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறது டால்டனோட கருத்து தான், சரிங்களா? ஒரு தனிமத்தின் அணுக்கள் அனைத்தும் ஒரே பண்பில் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த அணுக்களை வந்து ஆக்கவோ அழிக்கவோ நம்மளால் முடியாது அப்படின்னு இருக்காங்க. அணு என்பது வேதியியலில் ஏற்படக்கூடிய மிக சிறிய துகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டால்டனோட அணுக்கொள்கையோட சிறப்பு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திரவங்கள் மற்றும் வாயுக்களோட பண்புகள் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வேதி சேர்க்கை, அப்புறமேட்டு பொருண்மை அழியின்மை விதி. பொருண்மை அழியின்மை விதி அப்படின்னா ஒரு பொருளை ஆக்கவோ அழிக்கவோ முடியாது, ஆனால் ஒரு பொருளை மற்றொரு பொருளை வந்து மாற்றலாம், சரிங்களா?
அதுக்கடுத்து பாருங்கள், அணு என்பது பிளக்க முடியாத சிறிய துகள் அப்படின்றது தவறு. ஏன்னா ஃப்யூச்சரில் அதையும் நம்மளால் உடைக்க முடியும் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிட்டாங்க. நமக்கு ஒரு அட்டாமிக் பவர் ஸ்டேஷன் அதை தான் பண்ணுது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரே தனிமத்தின் ஒரே மாதிரி நிறை தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் ஒரே தனிமத்தில் வேறு வேறு நிறைகள் இருக்குது. அதை வந்து நம்ம ஐசோடோப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்த தொகுப்புகள் அதை பார்க்கலாம். அதே மாதிரி வேறு வேறு தனிமத்தின் அணுக்கள் கூட ஒரே மாதிரி அணு நிறைய பெற்றிருக்கு. இது வந்து ஐசோபார். ஆக்சுவலாக அவர் கண்டுபிடிச்சதில் பாதி அதுக்கப்புறம் வந்து தப்புன்னு சொல்லி கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனால் நிறைய விஷயம் அவர் அப்பயே கண்டுபிடிச்சிருக்காரு அப்படின்றது தான் உண்மை. நிலக்கரி, கிராஃபைட், வைரம் இது மூணுமே கார்பனில் ஆனது தான். ஆனால் நிலக்கரி ஈஸியாக உடையும், கிராஃபைட் வைரமும் உடைக்க கடினமாக இருக்கும். அதே மாதிரி ப்ளஸ் மைனஸ்க்கு பார்த்தீங்கன்னா எந்த விதமான மின்னோட்டமும் வந்து அவர் சொல்லலை. ஆக்சுவலாக அணுக்களுக்கு ப்ளஸ் மைனஸ் சார்ஜ் வந்து உண்டு. அது இருக்கக்கூடிய தனிமங்களை பொறுத்து வந்து மாறும். இருந்தாலும் முத முதல்ல அணுக்கொள்கையை வந்து வெளியிட்டவர் யாருன்னா டால்டன் அவர்கள் தான். அடுத்தது வில்லியம் குரூக் அப்படின்றவர் என்ன பண்ணுறாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இரண்டு மின் உலோக வாய்களுக்கிடையே ஒற்றை கட் ஒளிக்கற்றை கதிர்கள் குரு கதிர்கள் அல்லது கேத்தோடு கதிர்கள்னு பேரிட்டார். அந்த கேத்தோடு கதிர்கள் வந்து என்ன பண்ணுதுன்னா வாயு நிரப்பட்ட இருபுறம் மூடப்பட்ட ஒரு நீண்ட கண்ணாடி குழாய். சரிங்களா? ஸோ இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்றத பற்றி நம்ம தெளிவாக அதில் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து மின் இறக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? எப்படின்னா வாயு மூலக்கூறில் இருக்கக்கூடிய எலக்ட்ரான் மட்டும் வெளில போகும். சரிங்களா? அது பேர் வந்து மின்னிறக்கம். இப்படி தான் அவர் என்ன பண்ணுறாரு, எலக்ட்ரானை வந்து கண்டுபிடிக்கிறாரு. எத்தனை வோல்ட்டு மின்சாரத்தை செலுத்துகிறாங்கன்னா பத்தாயிரம் வோல்ட் அளவுக்கான உயர் அழுத்த மின்சாரத்தை வந்து வளிமண்டல அழுத்தத்தில் காற்று நிரப்பப்பட்ட மின்னிறக்க குழாயில் செலுத்தும் போது மின்சாரமே பாயாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது இந்த கேத்தோடு கதிரோட பண்புகள் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இது வந்து நேர்கோட்டில் பயணிக்கும், துகளால் உருவாக்கப்பட்ட இயக்க ஆற்றலை பெற்றிருக்கின்றன, எதிர்மின் சுமை பெற்றிருப்பதால் மின்புலம் மற்றும் காந்தப்புலத்தால் விலக்கம் அடைகின்றன. சரிங்களா? அதே மாதிரியே இந்த தொலைக்காட்சி பெட்டிலேருந்து வரக்கூடிய கேத்தோடு கதிர்கள் தான், சரிங்களா, நமக்கு வந்து டிவியில் படம் தெரியறதுக்கான காரணம். அது பேர் வந்து சிஆர்டி மானிட்டர்னு சொல்லுவோம். ஸோ சிஆர்டினா கேத்தோடு ரே டியூப் அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? பழைய மாடலில் இருக்கும் இல்லையா, பின்னாடி நீட்டாக இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி டிவிலாம். அதுக்கடுத்து தாம்சன் இருக்கார் இல்லையா, அவர் என்ன பண்ணுறாரு, தாம்சன் வந்து ஒரு அணு வந்து தர்பூசணி பழத்தோடு வந்து ஒப்பிடுறாரு. அதில் எப்படி பார்த்தீங்கன்னா சுற்றி இருக்கோ அதே மாதிரி தான் இதுலேயும் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ அதுக்கும் சில வரம்புகள் இருக்குது. அதுக்கப்புறம் ரூத்தர்ஃபோர்டு, இவரோட தங்க தகடு ஆய்வு வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. இவர் தான் வந்து ஆல்ஃபா கதிரை வந்து கண்டுபிடிச்சி அதன் மூலமாக வந்து அணுக்கொள்கையை வெளியிடுறாரு. அது பார்த்திங்கன்னா ரூத்தர்ஃபோர்டோட அணுக்கொள்கை. சரிங்களா? ரூத்தர்ஃபோர்டு என்ன சொல்கிறாரு, ஆட்டம்னு ஒன்று நடுவில் இருக்குது, அதுக்கு வந்து ஒரு சார்ஜ் இருக்குது, அந்த சார்ஜ் வந்து ப்ளஸ்ஸு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அது வந்து கோள வடிவத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அணுவோட ரொம்ப சின்ன பகுதி தான் அணுக்கரு, அணுவோட மையத்தில் தான் வந்து இது இருக்கும். இதை சுற்றி புரோட்டான்ஸ் எலக்ட்ரான்ஸும் சுற்றி சுற்றி வருது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உள்ளே இருக்க கவுண்ட்டும் சேமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. புரியுதுங்களா? ஸோ எந்த அளவுக்கு எலக்ட்ரான் இருக்கோ அதே அளவுக்கு புரோட்டானும் இருக்கும். சரிங்களா?
இது ரெண்டுமே சமமாக இருக்கிறனால அந்த அணு இருக்கு இல்லையா, அது வந்து பாசிட்டிவ் சார்ஜாகவும் இல்லை நெகட்டிவ் சார்ஜாகவும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது நியூட்ரான். நியூட்ரானை கண்டுபிடிச்சவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜாம்ஸ் சாரி ஜேம்ஸ் சாட்விக் அப்படின்றவர் தான் நியூட்ரானை கண்டுபிடிச்சார். இந்த நியூட்ரானுக்கு பார்த்தீங்கன்னா எந்த விதமான சுமையும் கிடையாது. இது வந்து நடுநிலைத்தன்மை வாய்ந்தது. ஆனால் இதோட நிறை எப்படி இருக்கும்னா அந்த ஆட்டமில் இருக்கக்கூடிய புரோட்டான்களோட எண்ணிக்கைக்கு சமமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இந்த டேபிள் வந்து அவசியம் பார்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியம்தான். என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா புரோட்டான் புரோட்டானை கண்டுபிடிச்சவர் கோல்டுஸ்டீன் அப்படின்றவர், எலக்ட்ரானை கண்டுபிடிச்சவர் ஜே ஜே தாம்சன், நியூட்ரானை கண்டுபிடிச்சவர் வந்து ஜேம்ஸ் சாட்விக். சரிங்களா? அடுத்தது அணு அமைப்பு கோட்பாட்டின் பரிணாம வளர்ச்சி. இந்த ஆர்டர் வந்து உங்களுக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க, தேர்வில் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. முதல்ல டான் டால்டன் என்ன பண்ணுறாரு, அணுக்கொள்கை வெளியிடுறாரு ஆயிரத்தி எண்ணூற்றி எட்டில். அப்புறம் ஜே ஜே தாம்சன் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலில் அணுக்கரு கொள்கை வெளியிடுறாரு. ரூத்தர்ஃபோர்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் அடுத்து ஒரு அணுக்கொள்கை வெளியிடுறாரு. அடுத்து போர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணில் ஒரு அணுக்கொள்கை வெளியிடுறாரு. அப்புறம் ஸ்ரிங்கர் அப்படின்றவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு அணுக்கொள்கை வெளியிடுறாரு. கிட்டத்தட்ட நம்ம உடம்புல பார்த்திங்கன்னா ஏழு பில்லியன் செல்கள் காணப்படுகின்றன. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு வருஷமும் தொண்ணூத்தெட்டு செல்கள் இறந்து புது செல்கள் வந்து தோற்றுவிக்கப்படுது. அடுத்தது அணு எண் மற்றும் நிறையெண். ஒரு அணுவின் உட்கருவில் உள்ள புரோட்டான்களின் எண்ணிக்கையே எத்தகையது அப்படின்றது நிரூபணம் செய்யுது. ஒரு அணுவின் உட்கருவில் ஒரே ஒரு புரோட்டான் இருந்தால் அது ஹைட்ரஜன் அணுவாகும். உட்கருவில் எட்டு புரோட்டான்கள் இருந்தால் அது வந்து ஆக்சிஜன் அணுவாகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அணு எண் அதாவது ஜெட் அப்படின்றது அதுக்கு என்ன அர்த்தம்னா ஒரு அணுவில் காணப்படும் எலக்ட்ரான்கள் அல்லது புரோட்டான்களின் மொத்த எண்ணிக்கையே அணு எண் ஆகும். ஆக்சுவலாக எலக்ட்ரானும் கவுண்ட்டும் புரோட்டான் கவுண்ட்டும் சேமாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் எதை வேணால் எடுத்துக்கலாம் அப்படின்னு அர்த்தம். இதை வந்து ஜெட் அப்படின்றதுல சொல்கிறாங்க. ஒரு அணுவின் அணு எண் தெரியுமானால் அந்த அணுவில் காணப்படும் எலக்ட்ரான்கள் அல்லது புரோட்டான்கள் எண்ணிக்கை கண்டறியலாம். கரெக்டுங்களானே? இப்போ பத்து அப்படின்னா அதில் பத்து புரோட்டான்கள் தான் இருக்குன்றதை நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். ஸோ இது வந்து எந்த ஆர்டரில் இருக்குது அப்படின்றது பார்த்தீங்கன்னா லெவன்த்து டுவெல்த்து புக்கில் கொடுத்துருப்பாங்க. ஸோ எந்த ஆர்டரில் இது வந்து அடுக்கியிருக்கு அப்படின்னு சொல்லி. அடுத்து பாருங்கள், நிறை எண் அல்லது அணு நிறை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த நிறை எண் அப்படின்றது புரோட்டான்கள் மற்றும் நியூட்ரான்களோட எண்ணிக்கைக்கு சமம். ஃபர்ஸ்ட்டில் இருக்கிறதுல இப்போ அணு எண்ணில் என்னது, வெறும் புரோட்டான்கள் அல்லது எலக்ட்ரான்களோட எண்ணிக்கை. இது புரோட்டான்கள் ப்ளஸ் நியூட்ரான்களோட எண்ணிக்கையை நம்ம என்ன பண்ணணும், சேர்த்து சொல்லணும். அடுத்தது ஐசோடோப்புகள். ஐசோடோப்புகள்னால் அணு எண்ணும் சரிங்களா நிறை எண்ணும் ஒரே தனிமத்துக்கு வேறு வேறு இருந்தால் அதை நம்ம வந்து ஐசோடோப் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். சரிங்களா? பாருங்கள், ஒரே அணு எண்ணையும் மாறுபட்ட நிறை எண்ணையும் பெற்ற அணுக்கள் ஐசோடோப்புகள் எனப்படும். அடுத்தது ஐசோபார் அப்படின்னா நிறையெண் ஒரே மாதிரி இருக்கும், ஆனால் அணு எண் எப்படி இருக்கும், வேறு மாதிரி இருக்கும். இதை வந்து ஐசோபார் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இங்கே பாருங்கள், hydrogen, helium, beryllium, copper, nitrogen, oxygen, sodium, aluminium இதெல்லாம் கொடுத்துருக்காங்க இல்லையா. இதுக்கெல்லாம் அணு என்ன பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு பத்து பதினொன்று ஏழு எட்டுக்கு அப்புறம் பதினொன்று பதிமூணு. இதில் புரோட்டான்களோட எண்ணிக்கை வரிசையாக இருக்குது. ஆனால் எலக்ட்ரான் எண்ணிக்கையும் அதே மாதிரியே இருக்குது. ஆனால் நியூட்ரான்கள் எண்ணிக்கை என்ன ஆகுது, மாறுது. ஸோ நியூட்ரான் எண்ணிக்கை மாறுறதுனால அதோட நிறை எண் வந்து மாறும். அதனால் இதை வந்து ஐசோபார் அப்படின்னா ஐசோடோப் அப்படின்னு நம்மளால் எளிமையாக சொல்ல முடியும். அடுத்து இணைதிறன் அப்படின்னா ஒரு அணு பிற அணுவோட எந்த அளவுக்கு இணையுதோ அதை பொறுத்து நம்ம என்ன பண்ணுறோம்னா இணைதிறன் அப்படின்றத சொல்கிறோம். இதில் பாசிட்டிவ் நெகட்டிவ்னு ரெண்டு இருக்குது. ஓகேவா? ஸோ எந்த அளவுக்கு வேகமாக அது வந்து இணையுது அப்படின்றத பொறுத்து இது வந்து மாறுபடும். அப்புறம் ஹைட்ரஜன், சோடியம், குளோரின் இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒற்றை இணைதிறன். ஆக்சிஜன், கால்சியம், மெக்னீசியம் இதெல்லாம் வந்து இரட்டை இணைதிறன். கார்பனுக்கு வந்து இணைதிறன் வந்து நாலு, நைட்ரஜன் அப்புறம் அலுமினியத்துக்கு வந்து ஒன்று புள்ளி மூணு, இரும்புக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு புள்ளி மூணு, தாமிரத்துக்கு ஒன்று புள்ளி ரெண்டு. அடுத்து பார்த்திங்கன்னா மூலக்கூறு வாய்ப்பாடு ஹெச்என்ஓ சாரி ஹெச்என் த்ரீன்னு இருக்கு இல்லையா, அது வந்து நைட்ரஜன், அதோட இணைதிறன் பார்த்திங்கன்னா மூணு. அடுத்தது மீத்தேன் சிஹெச் ஃபோர் இருக்குது. இதில் கடைசியாக இருக்கிறது கார்பன், கார்பனுக்கானது ஃபோர். ஓகேவா? ஸோ அதை தான் அதில் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதனால் நம்ம ஈஸியாக அதை வந்து கண்டுபிடிச்சிட முடியும். ஸோ குளோரினை பொறுத்து இணைதிறனை வந்து எப்படி கணக்கிடுறது அப்படின்றத இங்கே கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எது எதெல்லாம் நேர் மின் அயனி, எது எதெல்லாம் என்ன எதிர் மின் அயனி அப்படின்றதையும் இதில் தெளிவாக கொடுத்துருக்காங்க. வீடியோ பாஸ் பண்ணி இதை வந்து படித்து பாருங்கள். வீடியோ பாஸ் பண்ணி இதெல்லாம் படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எளிமையாக புரியும். இதெல்லாம் வந்து லெவன்த்து டுவெல்த்தில் இருக்கக்கூடிய மெட்டீரியலு. ஆனாலும் சிக்ஸ் செவன்த் எயித்தில் இதோட பேசிக் இருக்குன்றனால எல்லாத்தையும் கம்பைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. கெமிஸ்ட்ரி மேஜர் இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரியும். பட் ஃபிசிக்ஸ் மேஜரோ மேக்ஸ் மேஜரோ பயாலஜி மேஜருக்கோ இது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். வீடியோ பார்த்துட்டு இருக்க யாராச்சும் குரூப் ஃபோர் எப்படி எழுதுனீங்க, எவ்வளோ மார்க் எடுத்தீங்க அப்படின்றத வந்து கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த வேதி சேர்மங்களுக்கு பெயரிடுற முறை கொடுத்துருக்காங்க. அப்புறம் வேதி சமன்பாடு எப்படிலாம் அமையணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பொருண்மை அழியா விதி சொன்ன இல்லையா, லாவாய்சியர் அவர் தான் வந்து இதை கொண்டு வந்தார். ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஏழாவது வருஷமே கொண்டு வந்துட்டார். இயற்பியல் அல்லது வேதியியல் மாற்றத்தின் மூலம் நிறைய ஆக்கவோ அல்லது அழிக்கவோ முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
அடுத்தது மாறா விகித விதி வந்து ஜோசப் பிரெஸ்ட் அப்படின்றவர் சொல்லியிருக்காரு ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஒம்பது. ஸோ ஒரு நோட்டில் வந்து எந்தெந்த விதி யார் யார் சொன்னாங்க, என்ன வருஷம் அப்படின்றத எழுதிக்கிட்டே வந்தீங்கன்னா ரிவிஷன் பண்ணுறதுக்கு சௌகரியமாக இருக்கும். ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா இது ஒரு நூற்றி நாற்பத்தி ஏழு கொஷின் கிட்டத்தட்ட இருக்குது. இந்த நூற்றி நாற்பத்தி ஏழு கொஸ்டினும் ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின் தான். ஸோ நான் வந்து வழக்கம் போலவே இந்த வீடியோவை வந்து பாஸ் பண்ணி டெஸ்ட் எழுதி பாருங்கள். நான் வழக்கம் போல் ஷோ பண்ணுறேன். ஸோ ஒரு ஒரு லைனில் லைன் பை லைன் படித்து பாருங்கள். அப்போ தான் வந்து இந்த கொஷின்ஸ் வந்து எழுத முடியும். நீங்கள் ரிப்பீட்டடாக டெஸ்ட் எழுதுனீங்க அப்படின்னா இதெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப ஈஸியாகவே வந்துடும். ஹைட்ரஜனோட அணு எண் இருக்கு இல்லையா, இது வந்து ஒன்று. இது எப்படின்னா தனிம வரிசை அட்டவணை பார்த்தீங்கன்னா இது வந்து அணு எண்ணோட அடிப்படையில் தான் அடுக்கியிருப்பாங்க. நான் சொன்னேன் இல்லையா, hydrogen, helium, lithium, beryllium, boron, copper, nitrogen, oxygen வரிசையாக வரும்னு. அந்த ஆர்டரை படிச்சுக்கிட்டிங்கன்னா அணு எண்ணை ஈஸியாக கண்டுபிடிச்சி எழுதிடலாம். குரூக் கதிர்கள் என அழைக்கப்படுவது வந்து கேத்தோடு கதிர்கள். சரிங்களா? ஸோ நான் ரேண்டமாக பார்த்தீங்கன்னா அங்கங்கன்னு வந்து அட்டன் பண்ணுறேன். இயற்கையில் கிடைக்கக்கூடிய தனிமங்கள் வந்து தொண்ணூற்றி ரெண்டு. நீங்கள் எழுதும்போது ஃபார்முலா பொறுமையாக வீடியோவை பாஸ் பண்ணி ஒரு கொஷினுக்கு ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத செக் பண்ணி நோட்டில் எழுதுங்க. வீடியோவோட லாஸ்ட்டில் ஆன்சர் கீ காட்டுறேன், அதை வச்சு வெரிஃபை பண்ணிக்கோங்க. தப்பாக இருக்கிறத உடனே போய் மறுபடியும் படித்து அதை சரி பண்ணிக்கோங்க. சரிங்களா? டாமஸ் அப்படின்னா என்ன அர்த்தம்? உடையக்கூடிய மிக சிறிய துகள். அட்டாமஸ் அப்படின்னா உடைக்க இயலாத பெரிய துகள். அந்த காலத்தில் அணு வந்து உடைக்க முடியாதுன்னு நம்பிட்டு இருந்தாங்க. சரிங்களா? ஆனால் ஃப்யூச்சரில் அதை உடச்சிருவாங்கன்றது அவங்களுக்கு தெரியாது. இன்றைக்கி நம்ம உடச்சி தான் பயன்படுத்திகிட்டு இருக்கோம். இதில் ஒரு எண்பத்தெட்டு கேள்விகள் வரைக்கும் இருக்குது.
இந்த இணைதிறன் கொஞ்சம் அவசியம் படிச்சுக்கோங்க. இணைதிறன்லேருந்து கண்டிப்பாக கொஷின்ஸ் வரும். வேதி சமன்பாட்டில் இந்த குறியீடு எதை குறிக்கிடுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வீழ்படிவு தான் குறிக்கிடுது. சரிங்களா? அதில் நான் நடத்தலை, ரொம்ப லென்த்தாக வீடியோ போகுது அப்படின்றனால. பட் அந்த லெசன்லேயே மெட்டீரியல்லே அது இருக்குது. ஃபுல்லாக படிக்க முடியாதவங்க அட்லீஸ்ட்டு டெஸ்ட்டு எழுதி அதன் மூலமாக மறுபடியும் அதை வந்து படிச்சுக்கோங்க. பொருண்மை அழியா விதி வந்து லாவாய்சியர். நிறையை ஆக்கவோ அழிக்கவோ முடியாது அப்படின்னா அது வந்து நிறை அழிவின்மை விதி. நிறை அழிவின்மை விதினாலும் பொருண்மை அழிவின்மை அழிவின்மை விதினாலும் சேம் தான். மாறா விகித விதியை சொன்னது யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஜோசப் ஃப்ரஸ்ட். ஸோ அந்த சயின்டிஸ்ட் பேர் கன்ஃபியூஸ் ஆகிடும், அதனால் கொஞ்சம் ரிப்பீட்டடாக அது படிங்க. பொறுத்துக்கவும் அதிகமாக கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதனால் பொறுத்துக்க வந்து தெளிவாக படிச்சுக்கோங்க. வீடியோவை பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி டெஸ்ட் எழுதி பாருங்கள். ஆன்சருக்கு லாஸ்ட்டில் இருக்குது. சரிங்களா? நீங்கள் டெஸ்ட் எழுதிட்டு கடைசியாக அதை வந்து பாருங்கள். Up to honest to you. சரிங்களா? நீங்கள் எந்தளவுக்கு நேர்மையாக இருக்கீங்க அப்படின்றது தான் முக்கியம். உங்களுக்கு நீங்கள் நேர்மையாக இருங்க. தப்பாக இருந்தால் திருத்தி புதுசாக கற்றுக்க போகிறீங்க, அவ்வளோதான். ஸோ இவ்வளோ தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஹைப் பண்ணி விடுங்க வீடியோவை, நிறைய பேர் தெரிஞ்சுக்கிட்டும். மறக்காமல் Kalam Tuition Center YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.